அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும் என்று பார்க்கின்ற போது தற்போதைய காலகட்டங்களிலே இந்த ஜனாதிபதி தேர்தல் விடயம் தான் அதிகமாக பேசு பொருளாக இருக்கின்றது. அதன் ஒரு அங்கம் தான் இப்போது குறிப்பாக இந்த அடுத்த ஜனாதிபதி யார் என்ற போட்டியிலே இப்போது எல்லோரையுமே பின்னுக்கு தள்ளிவிட்டு இப்போது சஜித் பிரேமதாச ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தலைவராக இருக்கின்ற சஜித் பிரேமதாச முன்னிலைக்கு வந்திருக்கின்றார். கிட்டத்தட்ட அதாவது கருத்து கணிப்பின் அடிப்படையிலே முப்பத்தி எட்டு சதவீத வாக்குகளை அவரும், அதே போன்று அனுரகுமார திசாநாயக்க முப்பத்தி இரண்டு சதவீத வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்கே வெறுமனே ஐந்து சதவீத வாக்குகளையும் தான் பெற்றிருக்கின்றார் இந்த கருத்து கணிப்பு அடிப்படையிலே. எனவே தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயமும் பேசு பொருளாக இருக்கின்றது. இதற்கும் கடும் எதிர்ப்புகளும் ஆதரவுகளும் பெருகி வருகின்றது. அந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போறோம். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது எதிர்வருகின்ற ஒன்பது அல்லது பத்தாம் மாதம் அளவிலே ஜனாதிபதி தேர்தல்கள் இடம்பெறலாம் என்ற அடிப்படையிலே இலங்கையிலே இப்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்னும் திகதி குறிப்பிடப்படவில்லை. அப்படி இருக்கின்ற போது ஜனாதிபதி தேர்தலுக்கான துரிதமான முன்னெடுப்புகள் தான் இந்த ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடப் போகின்ற ஒவ்வொரு போட்டியாளர்களும் இப்போது முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதிலே இதிலே அனுரகுமார திசாநாயக்கவை பற்றி கூட நேற்றைய காணொலியிலே நான் பதிவிட்டிருந்தேன். அவருடைய துரிதமான நடவடிக்கைகள், அவர் இப்போது இலங்கைக்குள் மாத்திரமல்லாமல் புலம்பெயர்ந்து எங்கெங்கெல்லாம் தமிழர்கள் வாழ்கின்றார்களோ அந்தந்த இடங்களுக்கெல்லாம் சென்று இப்போது பிரச்சாரங்களில் ஈடுபட ஆரம்பித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது ரணில் விக்ரமசிங்கவும் துரிதமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்கே இப்போது வெளியே தெரியாமல் பல அதாவது எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலரோடு பேச்சுவார்த்தைகள், ஏனைய கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு பல பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அவர்களை தன்பால் இழுப்பதற்கான திட்டங்களை அவர் வகுத்து வருவதாகவும் எல்லாம் செய்திகள் வெளியாகி இருந்தது. இதிலே குறிப்பாக மலையகத்தைச் சேர்ந்த பல அரசியல்வாதிகள், அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ரணில் விக்ரமசிங்கவோடு தாவுவதற்கு இருக்கின்றார்கள். அதே போன்று சுதந்திர கட்சி ரணில் விக்ரமசிங்கவோடு சேருவதற்கு இருக்கின்றது. அதே போன்று இந்த ஐக்கிய மக்கள் சக்தி சஜித் பிரேமதாசருடைய கட்சியிலிருந்து பலர் இந்த ரணில் விக்ரமசிங்கவோடு சேருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக எல்லாம் சொல்லப்படுகின்றது. அப்படி இருக்கின்ற போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மஹிந்த ராஜபக்சவுடைய கட்சியிலிருந்து பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இந்த அமைச்சு பதவிகளை வகிப்பவர்கள் எல்லாம் ரணில் விக்ரமசிங்க அவர்களோடு சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக சொல்லப்பட்ட வேளையிலே ரணில் விக்ரமசிங்கவுக்கு தான் அடுத்த ஜனாதிபதியாக தெரிவு ஆவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக எல்லோருமே சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அல்லது அனுரகுமார திசாநாயக்கவை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் சஜித் பிரேமதாசவை பற்றி யாருமே பேசவில்லை. என்ன காரணம் என்று பார்க்கின்ற போது கட்சிக்குள்ளே உடைவுகள் ஏற்பட்டிருக்கலாம் என்ற அடிப்படையிலே கருத்துக்கள் வந்திருந்தது. அப்படி இருக்கின்ற போது இப்போது ஒரு கருத்து கணிப்பு, கொழும்பில் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகி இருக்கின்றது. ஆனால் இது வெறும் கருத்து கணிப்பு தான். அதுவும் கொழும்பில் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பை வைத்துக் கொண்டு இதிலே யார் ஜனாதிபதி என்பதை தீர்மானித்து விட முடியாது. ஆனால் இந்த கருத்து கணிப்பின் அடிப்படையிலே முப்பத்தி எட்டு வீதமானவர்கள் சஜித் பிரேமதாசவுக்கும், முப்பத்தி இரண்டு வீதமானவர்கள் அனுரகுமார திசாநாயக்கவுக்கும், வெறுமனே ஐந்து வீதமானவர்கள் தான் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் தங்களுடைய ஆதரவுகளை தெரிவித்திருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த விடயமானது பெரும் ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. அத்தோடு ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இந்த சஜித் பிரேமதாசவுடைய கட்சியாக இருக்கின்ற ஐக்கிய மக்கள் சக்தியில் இருக்கின்ற பல நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பலகட்ட பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றதாகவும், மறைமுகமாக பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றதாகவும், தன்னோடு வரும்படி கேட்டுக்கொண்டதாகவும், ஆனால் பலர் இணக்கம் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் இப்போது ஒவ்வொருவராக விலக ஆரம்பித்திருக்கின்றார்கள். ரணில் விக்ரமசிங்கவோடு சேராமல் மீண்டும் சஜித்தோடு கூட்டணி வைப்பதற்கே அல்லது சஜித்தோடு பயணிப்பதற்கே அவர்கள் விரும்புவதாகவெல்லாம் தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது. எனவே இந்த விடயம் ஜனாதிபதி தேர்தலிலே ஒரு மிக முக்கியமான திருப்பு முனையாக இருக்கும் என்றெல்லாம் சொல்லப்படுகின்றது. அப்படி இருக்கின்ற போது பெரமுன, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவும் இப்போது யாராவது ஒருவரை ஜனாதிபதி வேட்பாளராக களமிறக்குவதற்கான திட்டங்களை இப்போது வகுத்து வருகின்றார்கள். எனவே இப்போது ரணில் விக்ரமசிங்கனுடைய ஆதரவு குறைந்து வருவதாக ஒரு சில கருத்து கணிப்புகள் தான் தெரிவிக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்கனுடைய ஆதரவு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இருந்ததை விட இப்போது குறைந்து விட்டதாக பலர் தெரிவிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அந்த ஆட்சி கவிழ்ப்பின் போது அனுரவுக்கு இருந்த ஆதரவு இப்போது கொஞ்சம் குறைந்து வருவதாக பலர் தெரிவிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த ஆதரவு சஜித் பிரேமதாசவுக்கு அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த இந்த போட்டி நிலையிலே பலர் போட்டியிட ஆரம்பித்திருக்கின்றார்கள் ஜனாதிபதிக்காக. எனவே மாறி மாறி கருத்து கணிப்புகள் வந்து கொண்டிருக்கின்றது. பல கருத்து கணிப்புகள் சொல்கின்றது அனுரதான் வருவார் என்று, இன்னும் பல கருத்து கணிப்புகள் என நாடாளுமன்ற உறுப்பினர்களை பலர் சொல்ல வழிகிட்டு விட்டார்கள். இந்த ரணில் ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதி வேட்பாளராக நாங்கள் தெரிவு செய்ய போகின்றோம், அவரைத்தான் முன்னிலைப்படுத்த போகின்றோம் என்று வேறு வேறு கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் நாம் சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். இதன் அடிப்படையில் அவர்தான் ஜனாதிபதி என்றும் பலர் குறிப்பிட்டு வருகின்றார்கள். இப்போது சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவாக இந்த கருத்து கணிப்பு வெளியாகி இருக்கிறது. எனவே இப்படியான இந்த சூழ்நிலைகள் இலங்கையுடைய அரசியலிலே ஒரு நிரந்தர தன்மை அல்லது யார் ஜனாதிபதி என்பதிலே ஒரு நிரந்தர தன்மை இல்லாமல் இருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்று இந்த தேர்தல்கள் முடிவுகள் வெளிவருகின்ற போதுதான் தெரிய வரும் யார் உண்மையிலேயே ஜனாதிபதி என்று. அப்படி இருக்கின்ற போது தமிழர் விடயத்திலே தமிழர்கள் சார்ந்து பொது வேட்பாளர் விடயம் பெரும் இழுபறியிலே இருக்கின்றன நான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு தமிழர்கள் சார்ந்த ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவதற்கு பல கட்ட பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றிருந்தால் பலர் முன்மொழிந்திருந்தார்கள். இதனை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் தான் முன்வைத்திருந்தார்கள். சுரேஷ் பிரேமச்சந்திரன் தான் அதிகமாக இந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். இதிலே இபிஆர்எல்எஃப், டெலோ, புளொட், அதே போன்று தமிழ் தேசிய கட்சி, அதே போன்று ஜனநாயக போராளிகள் கட்சி என்று இந்த ஐந்து கட்சிகளும் சேர்ந்து முன்னிலைப்படுத்தி தமிழரசு கட்சியினுடைய ஆதரவை பெற வேண்டும் என்றும் அவர்கள் எத்தனித்திருந்தார்கள். ஆனால் முன்னாள் முதலமைச்சராக இருந்த விக்னேஸ்வரன் அவர்களுடைய ஆதரவானது இப்போது இந்த பொது வேட்பாளருக்கு இருப்பதாக தெரிந்திருந்தாலும் விக்னேஸ்வரன் அவர்களுடைய கருத்துக்களிலே நம்பிக்கை இல்லை என்ற அடிப்படையிலே அதுக்குள்ளும் கொஞ்சம் கொஞ்சம் குளறுபடிகள் போய்கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடு என்னவென்று பார்க்கின்ற போது தமிழரசு கட்சிக்குள்ளும் இரண்டு அணிகளாக நிற்கின்றார்கள் போல தெரிகின்றது. காரணம், ஸ்ரீதரன் அவர்கள் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஒரு கலந்துரையாடலில் கூட குறிப்பிட்டிருந்தார், பொது வேட்பாளருக்கு தன்னுடைய தனிய அபிப்பிராயம் பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்பது காலத்தின் தேவை. எனவே அவரை முன்னிறுத்தி பொது வேட்பாளருக்கான எங்களுடைய வாக்குகளை நாங்கள் வழங்க வேண்டும், அப்போதான் எங்களுடைய நிலைப்பாட்டை குறிப்பிட வேண்டும் என்ற அடிப்படையில் அவர் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதே போன்று இதே தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற தவராசா அவர்கள் இதற்கு முன்னர், அதாவது ஜனாதிபதி சட்டத்தரணியாக இருக்கின்ற தவராசா அவர்கள் இதற்கு முன்னரும் தெரிவித்திருந்தார். அது அதையும் நான் காணொலியிலே பதிவிட்டிருக்கின்றேன். அவர் குறிப்பிட்ட விடயமானது பொது வேட்பாளருக்கு அவருடைய சம்மதத்தையும் தெரிவித்திருந்தார். ஆனால் தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற மூத்த பெரும் தலைவராக இருக்கின்ற இந்த சம்பந்தர் அவர்களுடைய கருத்தின்படி பார்க்கின்ற போது பொது வேட்பாளருக்கு அவருடைய ஆதரவு இல்லை. இப்போது அவர் கொஞ்சம் உடல்நல குறைவால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இந்த sumanthiran அவர்களுடைய கருத்துப்படி பார்க்கின்ற போது அவர் முற்றுமுழுதாக பொது வேட்பாளரை எதிர்க்கின்ற நிலைப்பாட்டிலே தான் sumanthiran காணப்படுகின்றார். முற்றுமுழுதாக பொது வேட்பாளருக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருக்கின்றார். அவர் குறிப்பிடுகின்றார், பொது வேட்பாளரை இவர்கள் களமிறக்குகின்றார்கள் என்றால் நிச்சயமாக மஹிந்தவை வெல்ல வைப்பதற்கான திட்டம் தான் என்ற அடிப்படையிலே எதையோ கொண்டு எங்கேயோ கோர்த்து விடுகின்ற செயற்பாடுகளை செய்கின்றார். எனவே இதன் அடிப்படையில் அவருடைய கருத்தின்படி பார்க்கின்ற போது பொது வேட்பாளருக்கு எதிர்ப்பான நிலை காணப்படுகின்றது. அத்தோடு இந்த இதே தமிழரசு கட்சிக்குள் இருக்கின்ற பழைய பழமை வாய்ந்த ஒரு அரசியல்வாதியாக இருக்கின்ற சி வி கே சிவஞானம் அவருடைய கருத்தின்படி பார்க்கின்ற போது அவரும் பொது வேட்பாளருக்கு எதிரான நிலைப்பாட்டிலே தான் இருக்கின்றார். எனவே இந்த தமிழரசு கட்சிக்குள்ளே ஒரு இழுபறி புடுங்குபாடு நிலை காணப்படுகின்றது. தமிழரசு கட்சியினுடைய மாநாடு அல்லது மாநாடே இப்போது நடைபெறாமல் இப்போது எல்லாமே தமிழரசு கட்சியே இப்போது நீதிமன்றத்தினுடைய வாசலிலே நிற்கின்றது, நீதிமன்றத்துக்குள்ளேயும் போய் போய் வருகின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த தமிழரசு கட்சி இந்த பொது வேட்பாளர் சார்ந்த அல்லது ஜனாதிபதி தேர்தல் சார்ந்த ஒரு முடிவுகளை எடுக்காத நிலையும் காணப்படுகின்றது. அப்படி இருக்கின்ற போது ஒரு இழுபறியிலே தான் இருந்து கொண்டிருக்கின்றது. தமிழரசு கட்சிக்குள்ளும் பிளவு, இதிலே அதே அதே கட்சிக்குள்ளே இருக்கின்ற இதிலிருந்து ஒரு விடயம் அப்பட்டமாக தெரிகிறது, இந்த கட்சி இரண்டாக நிற்கின்றது என்பது அப்பட்டமாக தெரிகின்றது. அப்படி இருக்கின்ற போது இப்போது இபிடிபி ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் இப்போது வாய் திறந்திருக்கின்றார். அவருடைய கருத்துப்படி பார்க்கின்ற போது அவர் குறிப்பிட்டிருக்கின்றார், பொது வேட்பாளர் என்பது தேவையில்லாத விடயம், தமிழர்கள் தரப்பிலே பொது வேட்பாளரை களமிறக்குவது என்பது தேவையில்லாத விடயம் என்ற விடயத்தை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இந்த பொது வேட்பாளரை களமிறக்க வேண்டும் என்று நினைக்கின்ற அரசியல் கட்சிகள், அதாவது இந்த மக்களுடைய இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தின் மூலமாக சுயலாபம் தேடுவதற்கு முனைகின்றார்கள், மக்களுடைய வாக்குகளை பெற்று தாங்கள் சுயலாபம் தேடுவதற்கு முயல்கின்றார்களே ஒழிய மக்களுக்காக அவர்கள் செயற்பட விரும்பவில்லை என்ற விடயத்தை டக்ளஸ் தேவானந்த் அவர்களும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதோடு டக்ளஸ் தேவானந்தாவுடைய ஆதரவு யாருக்கு என்று தெரிந்துவிட்டது. அவர் அப்போதிலிருந்து இப்போது வரையும் குறிப்பிட்டு வருகின்றார், ரணில் விக்ரமசிங்கவுக்கு தான் தான் ஆதரவை கொடுக்கப் போகின்றேன் என்று. எனவே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த பொது வேட்பாளர் தேவையில்லாத விடயம், பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்று நினைக்கின்ற கட்சிகள் தங்களுடைய சுயலாபம், அதாவது தமிழ் மக்களுடைய மனநிலைகளை வைத்துக் கொண்டு அல்லது தமிழ் மக்களுடைய உணர்வுகளை வைத்துக் கொண்டு தங்களை வலுப்படுத்த பார்க்கின்றார்கள், தங்களுடைய வயிற்றை நிரப்ப பார்க்கின்றார்களே ஒழிய தமிழ் மக்களுக்கு எதையாவது செய்து செய்துவிட வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு இல்லை என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு அவர் இன்னும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார், எந்த எதிர்வருகிற ஜனாதிபதி தேர்தலிலே யாரோ ஒருவருக்கு நாங்கள் வாக்களித்து, ஒரு ஜனாதிபதி, அதாவது தென்னிலங்கையைச் சேர்ந்த ஒரு வேட்பாளருக்கு நாங்கள் வாக்களித்து, குறிப்பாக அவருடைய கருத்துப்படி ரணில் விக்ரமசிங்க தான், அவருக்கு வாக்களித்து தமிழ் மக்களுடைய உரிமைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை தெரிவிக்கின்றார். ஆனால் என்ன உரிமைகளை கொடுக்க போகின்றார்கள் அந்த தென்னிலங்கை அரசியல்வாதிகள் என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஆனாலும் இவருடைய கருத்தின்படி பார்க்கின்ற போது பொது வேட்பாளரை எதிர்ப்பது போன்றுதான் தெரிகின்றது. அப்படியாக பொது வேட்பாளர் விடயத்திற்கு கடும் எதிர்ப்புகளும் ஆதரவுகளும் குவிந்த வண்ணம் இருக்கின்ற போதும் இன்றும் அந்த பொது வேட்பாளர் விடயம் கிடப்பிலே போடப்பட்டிருக்கின்றது. இன்றும் அதற்கான துரித நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், தென்னிலங்கையோடு ஒப்பிடுகின்ற போது தென்னிலங்கையோடு ஒப்பிடுகின்ற போது அங்கே தேர்தல் களம் என்பது சூடு பிடித்து பற்றி எரிகின்றது தான் சொல்ல வேண்டும். அவர்களுக்குள்ளே நேரடி விவாதத்திற்கு கூட வாரு வரும்படி அழைப்பு விடுத்து விட்டார்கள் இந்த அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சஜித் பிரேமதாஸ் ஆகியோர் நேரடி விவாதத்திற்கு கூட தயாராகி வருகின்றார்கள். அந்த அளவிற்கு சூடுபிடித்து பற்றி எறிகின்றது இந்த தென்னிலங்கையிலே இந்த ஜனாதிபதி தேர்தல் விடயம் அல்லது போட்டித்தன்மை என்பது. ஆனால் இங்கே பார்க்கின்ற போது இது வெறும் ஒரு என்னவென்று சொல்வதென்று தெரியவில்லை, வெறுமனே ஒரு பேச்சு பேச்சோடு நிறுத்தி விடுகின்ற தன்மை காணப்படுகின்றது. இன்னும் அடுத்த கட்டத்திற்கு நகரவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது ஒரு தீர்மானத்தை எடுக்கவில்லை, தீர்மானம் வருவதற்கு முதலே அதை அடித்து அமர்த்துகின்ற செயற்பாடுகளை ஒரு சிலர் செய்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் இந்த தீர்மானங்களை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி செல்கின்ற தன்மை இருக்கின்றதா என்று பார்க்கின்ற போது அதுவும் கொஞ்சம் மந்த நிலையிலே தான் இருக்கின்றது. எனவே அதை கொஞ்சம் துரிதப்படுத்துகின்ற போது உண்மையிலே இதற்கான ஆதரவு அதிகமாக இருக்கும். இப்போது தமிழ் மக்கள் மத்தியிலே இருக்கின்ற ஒரு விரக்தி தன்மையானது தமிழ் பொது வேட்பாளரை களமிறக்குவதற்கான சாதக நிலையை கொண்டு வந்திருக்கின்றது. இது யாராலும் மறுத்துவிட முடியாது. அதாவது தமிழ் மக்கள் மனங்களிலே தென்னிலங்கை அரசியல்வாதிகள் சார்ந்த ஒரு விரக்தி தன்மையானது தமிழ் பொது வேட்பாளருக்கான ஆதரவு தன்மையை சாதகமாக்கி இருக்கின்றது. யாராலும் மறுத்துவிட முடியாது. பல தமிழ் அமைப்புகள், சிவில் சமூக அமைப்புகள் எல்லாம் பொது வேட்பாளர் என்ற விடயத்தை கொஞ்சம் உறுதிப்பாட்டோடு இருக்கின்றார்கள். அவர்கள் பொது வேட்பாளரை களமிறக்குவதற்கான நிலைப்பாட்டோடு இருக்கின்றார்கள் என்பது அப்பட்டமாக தெரிகின்றது. ஆனால் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை முன்னோக்கி கொண்டு செல்லப்படுகின்றதா அல்லது மக்கள் மத்தியிலே கொண்டு சேர்க்கப்படுகின்றதா என்று பார்க்கின்ற போது மிக மிக குறைவான அளவிலே வெறுமனே ஊடக சந்திப்புகளோடும் ஊடகத்திற்கு வழங்குகின்ற பேச்சுகளோடும் கடந்து செல்கின்றதே தவிர இந்த பொது வேட்பாளர் விடயம் இன்னும் ஒரு ஒரு வரைவை எட்டவில்லை அல்லது ஒரு ஒரு வடிவத்தை எட்டவில்லை என்று தான் சொல்ல வேண்டுமே ஒழிய வெறுமனே பேச்சோடு கடந்து போய் கொண்டிருக்கிறது. எனவே இதை சரியான முறையிலே தீர்மானித்து தென்னிலங்கை, அதாவது இந்த பொது வேட்பாளர் என்பது காலத்தின் கட்டாயம். காரணம், பொது வேட்பாளர் தமிழ் பொது வேட்பாளர் என்றுமே வெற்றி பெறப் போவதில்லை என்பது உறுதியான விடயம்தான். காரணம், மிஞ்சி மிஞ்சி போனால் எங்களுடைய இருபது லட்சத்துக்கும் குறைந்த வாக்குகள் தான் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது வடக்கு கிழக்கை பார்க்கின்ற போது அப்படி இருக்கின்ற போது ஒரு பொது வேட்பாளர் அந்த அளவுக்கு வாக்கெடுத்து ஜனாதிபதியாக வர முடியாது தமிழ் பொது வேட்பாளர். ஆனால் எங்களுடைய நிலைப்பாட்டை, வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுடைய மலையக தமிழ் மக்களுடைய நிலைப்பாட்டை காட்ட வேண்டும் என்றால் ஒருமித்த கொள்கை தேவைப்படும். எல்லோருமே ஒரு குடையின் கீழே நிற்கின்ற விடயம் தேவைப்படும். இந்த விடயத்தை தான் அதிகமாக புலம்பெயர்ந்து வாழ்கின்ற பல தமிழ் மக்களும் விரும்புகின்றார்கள். இங்கிருக்கின்ற பல அமைப்புகளும் இதை விரும்புகின்றது, அதாவது தமிழ் அமைப்புகளும். எனவே இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் வெறும் கிடப்பிலே போடப்படுகின்ற பேசு பொருளாக வந்து கிடப்பிலே போடப்படுகின்ற விடயமாக அன்றி இதை கொஞ்சம் நகர்த்தி சாத்தியப்படுமா என்பதை சிந்திக்காமல் சாத்தியப்படுத்தி பார்ப்பது இன்னும் சிறப்பாக இருக்கும். எனவே இந்த பொது வேட்பாளர் விடயத்திற்கு, அதாவது ஒரு விடயம் தெரிகின்றது, இந்த பொது வேட்பாளர் விடயத்திற்கு முற்றுமுழுதாக சரிக்கு அரைவாசி பேர் தமிழ் தேசிய கட்சியிலே தமிழ் தேசிய கொள்கையோடு பயணிக்கின்ற அரைவாசி பேர் வரையிலே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வரையிலே இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கப் போகின்றார்கள். இது அப்பட்டமாக தெரிந்த ஒரு உண்மைதான். காரணம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இந்த தேர்தலை புறக்கணிப்போம் என்று, அதாவது புறக்கணிக்கின்ற செயற்பாட்டில் ஈடுபடுகின்றார்கள். அதுவும் ஒரு விரக்தியினால் ஏற்பட்ட நிலைதான். தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் மீது ஏற்பட்டிருக்கின்ற விரக்தியினால் வந்த ஒரு விடைதான், வினைதான். அதாவது அவர்களை நம்பி பிரயோசனமில்லை, நாங்கள் வாக்கு போடவில்லை என்று.
ஆனால் நாங்கள் ஒன்றாகத்தான் நிற்கிறோம், புறக்கணிப்பதன் மூலம் எந்த பிரயோசனமும் இல்லை, நாங்கள் ஒன்றாகத்தான் நிற்கின்றோம் என்பதை காட்டுவதற்கு பொது வேட்பாளர் தேவைப்படும். ஆனால் புறக்கணிப்பதும் பொது வேட்பாளரும் கிட்டத்தட்ட ஒரே விடயமாகத்தான் இருக்கின்றது. அந்த அளவிற்கு அது இரண்டுக்கும் இடையிலே மாற்றங்கள் இல்லை. எனவே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அதை புறக்கணிக்கின்ற செயற்பாட்டிலும், அதே போன்று ஏனைய கட்சி, அதுவும் தமிழரசு கட்சி எப்படியும் இரண்டாவது இந்த sumanthiran அணியைச் சேர்ந்தவர்கள் இந்த பொது வேட்பாளருக்கு ஆதரவை வழங்க மாட்டார்கள் என்பது உறுதியாக தெரிந்துவிட்டது. அதே போன்று ஏனைய கட்சி சார்ந்தவர்கள் என்ன நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள் என்றும் தெரியவில்லை. எனவே இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயத்தை கிடப்பிலே போட்டு வெறுமனே பேச்சோடு நிறுத்திவிடாமல் அதற்கு ஒரு வடிவம் கொடுத்து அதை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கின்ற போது கணிசமான வாக்குகளை பெற்றுக்கொள்ளலாம். எனவே தமிழ் மக்களுடைய நிலை அல்லது தமிழ் மக்கள் எதை விரும்புகின்றார்கள், தமிழ் மக்கள் இப்போது எந்த நிலையிலே இருக்கின்றார்கள் என்பதை உலக நாடுகளுக்கும் இலங்கைக்கும் அழுத்தமாக கொடுப்பதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த பொது வேட்பாளர் விடயம் எப்படி நகர்ந்து செல்ல போகின்றது என்பதை. அது மாத்திரமல்லாமல் யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய கலைப்பீடத்தினுடைய பீடாதிபதியாக இருக்கின்ற ரகுராம் ஆசிரியர் கூட இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் இந்த காலத்தின் கட்டாயம்தான் என்ற விடயம் போன்று அவர் இந்த தராகி சிவராம் அவர்கள், ஊடகவியலாளர் தராகி சிவராம் அவர்களுடைய நினைவேந்தலிலே கலந்து கொண்டு உரையாற்றுகின்ற போது இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். காரணம், தென்னிலங்கை ஆட்சியாளர்களை நம்பி பிரயோசனம் இல்லை, இதுதான் காலகாலமாக நடக்கின்றது, இனியும் இதுதான் நடக்கப் போகின்றது, அவர்களை நம்பி பிரயோசனம் இல்லை. இந்த புறக்கணிப்பா அல்லது பொது வேட்பாளரா பொது வேட்பாளரா என்ற விடயத்தை நன்கு பரிசீலனை செய்து அதை எது தமிழ் மக்களுக்கு பொருத்தமானதோ அதை கொண்டு வருகின்ற போது சிறப்பாக இருக்கும் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே பல கல்விமான்கள் இந்த பொது வேட்பாளர் அல்லது அதாவது தென்னிலங்கை ஆட்சியாளர்களுக்கு வாக்களிக்க வேண்டாம் என்ற நிலைப்பாட்டிற்கு வந்திருக்கின்றார்கள் பல கல்விமான்கள். இதை நன்கு உணர்ந்து கொண்டு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வது இந்த தமிழ் தேசிய பரப்பிலே பயணிக்கின்ற ஒவ்வொரு அரசியல் கட்சியினுடைய கடமையாகவும் இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்க புதுசாக வந்திருந்தீங்க என்றால் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.